ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று மங்கள வெள்ளியில் உன்னவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வர போகின்றது. உன்னவரை நீ பிரிந்து தவித்து வருகின்றாய். பாச போராட்டங்களுக்குள் மாட்டிக்கொண்டு தவித்தாய். அதிலிருந்து வெளிவந்து வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும் கட்டாய சூழலில் உள்ளாய் தங்கமே. பாசத்தில் மாட்டிக்கொள்ளாமல் வாழ்க்கையை வென்றெடுக்க நீ திட்டமிட்ட பாதையில் செல். தடையாக இருக்கும் மாயைகளை கண்டு தயங்காமல் முன்னேறு. மீண்டும் பாசம் என்ற சிக்கலில் சிக்கிக் கொள்ளாதே தங்கமே. பலமுறை உனக்கு எச்சரித்தும் தந்து உள்ளேன், மீண்டும் நினைவும் படுத்துகின்றேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ முன்னேறு என்று. நீ உயிருக்கு உயிராக நேசிப்பவரை பற்றி அனுதினமும் கவலையில்தான் இருக்கின்றாய். எப்படியாவது என்னவரிடமிருந்து ஒரு அழைப்பு வராதா என்று ஒவ்வொரு நாளும் தவித்து கொண்டு தான் இருக்கின்றாய். உன்னுடைய மனம் உன்னவருக்காகத்தான் இருக்கின்றது. நான் எது சொன்னாலும் உன் மனம் தேடிக்கொண்டே தான் இருக்கின்றது அவரை. அப்படி இருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன்? நீ என் மீது கொண்ட அன்பு உண்மையானது தங்கமே. அதனால் தான் என் மேல் சத்தியம். இதை கேட்ட முடித்த பத்தே நிமிடத்தில் உன்னவரிடமிருந்து உனக்கு நிச்சயம் அழைப்பு வரும். உன் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையில் நீ தெளிவாக சிந்திக்கத்தான் நான் உன்னோடு பேசுகின்றேன் தங்கமே. மிக பெரிய நல்ல செய்தி ஒன்று உன் வீடு தேடி வரும் நாள் வந்துவிட்டது. மகிழ்ச்சியோடு ஓ முருகா என்று என்னை உன் மனதார கூறு தங்கமே. உனக்காக நான் ஓடோடி வருகின்றேன். கால தாமதம் ஆகிறதே, எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என நீ புலம்பும் புலம்பலை நான் அறியாமல் இல்லை. பொறுமையாக இரு. உனக்கான தருணம் கூடிய விரைவில் வரும். அனைத்தும் கைகூடும் நேரம்தான் இது. நீ என்னை முழு மனதோடு நம்பினால் நான் உன்னை இருட்டான புயல்களிலும் வழி நடத்துவேன். உன் நம்பிக்கையில்தான் என்னுடைய வாக்கு இருக்கின்றது. இன்னும் சற்றே நேரத்தில் உன்னவரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரும். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் காத்துக்கொண்டு இரு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.